நம்மவர்களுக்கு வணக்கம். ஒரு விஷயத்தை பற்றி பொதுவாக நம்ம பேசினா அந்த விஷயம் குறிப்பாக ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அது எந்த அனுபவஸ்தர் சொன்னார், அவர் எங்கே அதை பற்றி சொன்னார், அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, அவர் யார், இன்னார் என்று கேட்பது தான் இவ்வுலக வழக்கு. அந்த விதத்தில் சுருதி, குரு, சுவானுபவம் என்ற மூன்று வகையான முறைகளை பின்பற்றி தான் நம்ம ஆன்மீகத்தை, அனுபவத்தை நாம் அணுகுவோம். அப்படி நமக்கு வள்ளல் பெருமானார் ஏற்படுத்திய சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் சுருதி வந்து அருட்பா தான், குரு வந்து வள்ளல் பெருமானார் தான், அனுபவம் அவருடைய பாமாலைகள் ஏற்றப்பட்டிருக்குது. அதை நம்ம வந்து கண்டு தெரிஞ்சால் நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கும் அதன் வழியே. சரி, வள்ளல் பெருமானார் இருந்த காலத்தில் அவரும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மாணவர்களுக்கு சில சுருதிகளை மேற்கோளாக காட்டி தன்னுடைய பாடல்களை விளக்குவது வழக்கம். இப்போ நான் இந்த விஷயமே பேசிட்டு இருக்கிறேன், இதற்கெல்லாம் எங்கே ஆதாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது வள்ளல் பெருமானார் சொன்னார், இது பட்டினத்தார் சொன்னார், இது தத்துவராயர் சொன்னார், இது வந்து குமாரதேவர் சொன்னார் சொல்கிறேன் இல்லைங்களா. அந்த விதத்தில் இந்த பதிவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, வள்ளலாருக்கும் தாண்டவராய சுவாமிகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி பேச போகிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா கோவிலூர் மடத்தை சார்ந்தவர். அவர் வந்து கைவல்ய நவநீதம் என்ற ஒரு வேதாந்த நூலை எழுதியிருக்கிறாரு. இந்த வேதாந்த நூலை படிக்காமல் நம்ம வள்ளல் பெருமானாரை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னு வச்சுங்களேன், அவர் எழுதிய பாடலில் இருக்கிற வார்த்தைகளை டீகோட் பண்ணணும்னா இந்த வேதாந்த நூல்களெல்லாம் போய் பார்க்கணும், அப்போ தான் புரியும். அதாவது வடமொழி அறிஞர்களுக்கு மூன்று நூல்கள் வெகு பிரமாணமாக இருப்பது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இறை, உலகு, உயிர்கள், இதை பற்றி அவங்க ஏதாவது ஒரு தத்துவத்தை அறியணும்னா இந்த பிரஸ்தான திரையன்னு சொல்லக்கூடிய உபனிஷதங்கள், பகவத்கீதை மற்றும் பிரம்மசூத்திரம், இதுதான் பார்ப்பாங்க. பிரம்மசூத்திரம் பல வேதாந்த கருத்துக்களை தன்னகத்தே உள்ளடக்கி இருந்தாலும் பல்லாயிரம் கிரந்தங்களை அது சமஸ்கிருதத்தில் கொண்டிருக்கிறது. அவற்றின் வியாக்கானங்கள்லாம் தமிழில் வந்து பாமரரும் படித்து தெளிவு பெறத்துன்றது இயலாத காரியம். அவர்களும் புரிந்து அறிந்து கொள்ளும் வகையில் தான் தாண்டவராய சுவாமிகள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா கைவல்ய நவநீதம் என்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காங்க. இது ஒரு வேதாந்த நூல். இதெல்லாம் கடந்த காலத்தில் வாழ்ந்த பெரிய பெரிய குருமார்கள்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு போதனைகள் செய்தாங்க. அப்படி வள்ளல் பெருமானாரும் தன்னுடைய மாணவர்களுக்கு இந்த நூலை மேற்கொள்ள போதனைகள் செய்துள்ளதாக ஒரு செய்தி உண்டு. இது வந்து வேதாந்த சித்தாந்த கருத்துக்களை எந்த அளவுக்கு உள்ளடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சுமார் 300 பாடல்களுக்கு மேலே கொண்டதுங்க. கடல் அளவு உள்ள அந்த கடலை, அந்த வேத மறைகளை எல்லாம் கடைந்து சின்ன டம்ளாரில் ஒரு வெண்ணெய் மாதிரி நம்ம கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத தாண்டவராய சுவாமிகளே சொல்கிறாரு. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடலில் முண்டு 300 குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி. கடைந்தெடுத்தளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடயமன்றின் அடைவரோ பசிலாரே. ஒரு காலத்தில் சைவம் பெருசா வைணவம் பெருசான்னு இருந்தது போய் ஞான நிலையில் உள்ள ஞானிகளுக்கு கூட சிவம் பெருசா பிரம்மம் பெருசான்ற மாதிரி கலைபுரம் உண்டாச்சு. அதில் ஒரு சமரசம் கண்டுறதுக்கு தாம் கண்ட அருட்பாவுக்கு வேதாந்த சித்தாந்தம் என்று அவரே அழைத்து பெருமைப்பட்டது அருட்பாவை படித்தவர்களுக்கு நன்கு புரியும். அதனால தான் வள்ளலார் வந்து பாமாலை ஏற்றல சொல்கிறாரு, ஏதாகுமோ வென எண்ணி இசைத்தவெலாம் வேதாகமென்றே மேலணிந்தான் பாதார விந்தம் எனது சிரமேல் அமர்த்தி மெய்யளித்த எந்தை நடராசன் இசைந்து அப்படின்னு சொல்கிறார் இல்லைங்களா? அது இதற்காகத்தான். அப்போ வேதம்னா உபநிஷதங்கள் கருத்துக்கள் எல்லாம் உள்ளடக்கியது. ஆகமம்னா குறிப்பாக சைவ சித்தாந்தத்தை தான் பெருசாக வந்து ஆகமங்கள் சொல்லுவாங்க. அதை வந்து மக்கள் வந்து அங்கே எங்கே போய் தேடி அலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வள்ளல் பெருமானார் அருட்பாலே எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிட்டாரு. கொண்டு வந்து வைக்கலை, இதுதான் வழி, இதுதான் துறை, இந்த துறை வழினா மார்க்கம், இந்த வழியால் போனால் தான் நீங்கள் வந்து அந்த சத்தை அடைய முடியும், சச்சிதானந்தத்தை அடைய முடியும். அதாவது ஏரியிலேறும் ஈசரையும் இயங்கு சக்கர தரணையும் வேறு கூறி பேசுவார்கள் வீழ்வர்வின் நரகிலேன்னு சிவவாக்கியர் சொல்கிறாருங்களா. உன்னுடைய அரியும் அறனும் ஒன்றுன்னு எல்லா பெரியவங்களும் சொல்லி புரிய வச்சுட்டாங்க. இப்போ கடவுளா இறைவனா அந்தராத்மாவா கர்த்தரா யெகோவாவா அல்லாவான்னு சண்டை போட்டுக்காதீங்க. ராமகிருஷ்ணன் சொல்கிற மாதிரி தண்ணியை வாற்று பானி நீலி வெள்ளம்னு என்ன சொன்னாலும் அந்த ஒரு பொருளை தான் குறிக்குது. அதனால் சமரசம் பெற்று அந்த ஒன்றே ஆன இறைவனை தொழுவீர்னு வேதாந்தம் சித்தாந்தம் குறிப்பாக இந்தியாவில் இருக்கிறவர்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமையை உண்டாக்கி பிறகு பேருபதேசத்திலையும் அருட்பாவிலும் பல பாடல்களை எங்குமாயும் சிற்சபை இடத்தே விளங்கும் கடவுள் ஒருவர் என்று புரிய வச்சார் வள்ளலார். அதாவது தலைவி தோழிக்கு அதை நமக்கு உணர்த்தல் அப்படின்ற ஒரு பகுதியில் சொல்கிறார். இதை பற்றி வேதாந்த நிலையோடு சித்தாந்த நிலையும் மேவும் பொதுநடம் நான் காணல் வேண்டும், நாதாந்த திருவீதி நடப்பாய தோழி நடவாமல் என் மொழி கடப்பாய தோழின்னு சொல்கிறார். அப்போ நாம் சொல்கிறது பிரம்மம்னு சொல்கிற வேதாந்தமும் சிவம்னு சொல்கிற சித்தாந்தமும் ஒன்றுன்னு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர் நோக்கம். முதல் அடுத்த பாடலில் அவர் சொல்கிறாரு, தும்பத உருவடு தத்பத வெளியில் தோன்றசி பதநடம் நான் காணல் வேண்டும், எம்பதமாகி இசைவாயோ தோழி இசையாமல் வீணிலே அசைவாயோ தோழின்னு சொல்கிறார். இப்போ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து தொம்பதம் தத்பதம் அசிபதம்னு என்னன்னு புரியல. அது ஒரு டெக்னிக்கல் வேர்ட் ஃபார் காட் ஸ்டேட்டுன்னு நம்ம புரிந்து கொள்ள வேதாந்தத்தின் துணையை நாடியே ஆகணும். அவையோ சமஸ்கிருதத்தில் இருக்குது. அப்போ அதை புரிஞ்சுக்கணும்னா நமக்கு கைவல்ய நவநீதம் போல் ஒரு நூல் வேண்டும். அப்போ இதை பற்றியெல்லாம் வந்து கைவல்ய நவநீதத்தில் தாண்டவராய சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அந்த பாடலை கேளுங்க. இந்த நீ தொம்பதத்தின் லட்சிய பொருளாம் என்றும் பந்தமில் பிரம்மமே தற்பதத்தின் லட்சியார்த்தம் அந்தமாம் சீவன் ஈசன் அவர்களே வாட்சியார்த்தம் சந்ததம் வேதமாவார் தமக்கைக்கியம் கூடாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து நான் இந்த பாடல்கள்லாம் பொருள் சொன்னு வச்சுங்களேன், இந்த பதிவு கடல் போல போயிடும். அதனால் மற்றொரு சமயத்தில் விரிவாக இதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு மேற்படி வள்ளலார் வந்து சொன்ன அந்த பதங்களுடைய தாற்பயத்தை உணர படிக்க வேண்டிய நூல்கள் என்பதை இங்கே உணர்த்தத்தான் இதை நான் மேற்கோளாக காட்டினேன். இதையும் அதாவது தொம்பதம் தத்பதம் அசிபதம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இதுவும் என்னன்னு புரியலை. அதை புரிந்து கொள்ள அவங்க மேலும் கைவல்ய நவநீதத்தில் விளக்குறாங்க. அதற்கு மூன்றாவது பாடல்லே வரும். அந்த கைவல்ய நவநீதம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வடநூல் வல்லவர்கள் சொல்லும் வாசகப் பொருள் சேராமல் இடராகில் பொருளாம் வண்ணம் இலக்கணை உரையார் கொள்வார். திடமான வதுவும் மூன்றாச் செப்புவர் விட்டதென்னும் விடலில்லாதென்றும் விட்டு விடாதென்றும் பேராமே.
அதாவது இதுலேயும் விட்டலக்கணை, விடாத லக்கணை, விட்டு விடாத லக்கணை, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கினா தான் வந்து தத்பதம், தொம்பதம், அசிபதம்னா என்னன்னு தெரியும். அதை தெரிஞ்சினா தான் வள்ளலார் என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியும். விட்டலக்கணை, விடாத லக்கணை, விட்டு விடாத லக்கணை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கும் நமக்கும் உள்ள இணக்கம் எப்படி இருக்குது, தாரதமியம் அந்த முக்தியில் எப்படி இருக்குது அப்படின்றத பேசக்கூடிய ஒரு நிலை தான். அதாவது போன பதிவில் இதை பற்றி நான் நிறையா சொல்லியிருப்பேன். பதமுத்தினா என்னென்னு, அதில் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜம்னு சொல்லியிருப்பேன். அதை போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு இந்த பதிவு புரியும். இதை நான் ஏன் இங்கே நான் சொல்கிறேன்னா, வள்ளல் பெருமானார் மேற்கண்ட தாம் அடைந்த பதநிலைகளை தம்மை பின்பற்றும் மாணவர்களும் அந்நிலை அடைய சுருதியுக்தமாக விளக்கிறதுக்கு அவர் கொண்ட வேதாந்த நூல் தாங்க kaivalya navaneetham, சுத்த சாதகம், பெருந்திரட்டு, திருக்குறள், திருமந்திரம் போன்றவை. அந்த வரிசையில் இந்த நூலை நாம் வந்து ஓதி உணர்ந்தால் அதற்கான அர்த்தங்களை தற்காலத்தில் நாமும் புரிந்து கொண்டு அருட்பாவில் நுண்மான் நுழைபுலம் பெற்று வள்ளல் பெருமானுக்கு நல்ல பிள்ளைகளாக வாழ்வோம்னு உறுதியாக சொல்லலாம். மேலும் வள்ளல் பெருமானார் பெரியோர்கள் எழுந்தருளியுள்ள சன்னதிக்கு ஜீவோபகார நிமித்தமாக போக சொல்கிறார். அப்படி ஒருவேளை யாராவது அங்கே போகிறீங்க அப்படின்னா அந்த தாண்டவராய சுவாமிகள் சமாதியை நீங்கள் பார்க்கணும்னு. ஏற்கனவே நான் தத்துவராயர் எங்கே இருக்கிறாரு, குமாரதேவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்ற சமாதி மேப்லாம் போட்டிருக்கேன். இதையும் நீங்கள் வந்து தாண்டவராய சுவாமிகள் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற கோவிந்தவடி என்ற பகுதிக்கு அருகில் உள்ள நன்னிலத்தில் இவர் சமாதி என்றும் இருக்குது. உங்களுக்கு அவர் சமாதி இருக்கக்கூடிய லொக்கேஷனை கூகுள் மேப் காமிக்கும். அதை பின்பற்றி நீங்கள் அவர் இடத்துக்கு போய் நீங்கள் அங்கே வந்து பார்த்து சமாதி தீட்சையை நீங்கள் பெற்றுட்டு வரலாம் அப்படின்றது தான் அடியனோட விருப்பம். ஏன்னா நான் நிறைய சேனல் பார்த்துருக்கிறேன், அவங்க இதை பற்றிலாம் எதுவுமே பேச மாட்டாங்க. ஒளின்றாங்க, சயின்ஸுன்றாங்க, ஃபோட்டான் நியூட்ரான்றாங்க. இதை பற்றி பேசி உங்களுக்கு என்ன ஆக போகுது? ஒன்றுமே இல்லை. அதனால் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ உங்களுக்கு அந்த ஆன்ம தத்துவம், அந்த சிவ தத்துவம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத புரிஞ்சால் தானே நீங்கள் அதை போய் சார முடியும். அதற்கு தான் இவ்வளோ பாடு இந்த சேனலில் போடுறோம். அதனால் இதெல்லாம் படித்து பெரியவங்க சொன்னதை கேட்டு நாம் விளங்கி கொண்டால் வள்ளல் பெருமானார் சொல்வது போல் தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன், தத்துவாதீத மேல்நிலையில் சித்தியல் முழுவதும் தெரிந்திரம் அவைமேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன், ஒத்த அந்நிலைக்கண் யாமும் உணர்வும் ஒருங்கிற கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்து நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசேன்னு சொல்லக்கூடிய அனுபவம் நமக்கும் விளங்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் புரிந்திருக்க வரையில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய பரோபகாரமே இதுதான். சத்விசாரம் இதில் பண்ணிட்டோம், பரோபகாரம் நீங்கள் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்சது. நன்றி, இணைந்திருப்போம்.